Welcome friends, welcome to GEM T N P S C. நாம் இன்றைக்கி வந்து முடியரசன் டாப்பிக்கை பற்றி பார்ப்போம். நோட்ஸ் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு ஸ்கூல் புக்கில் என்னென்ன டாபிக் அதை தாண்டி என்ன மிஸ் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணிடலாம். சரிங்களா? மொத்தமாக வந்து இதை டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துடும். முடியரசனை தாண்டி இந்த மாதிரி இதை தாண்டி வேறு எங்கேயும் கொஸ்டின் போகாது அப்படின்ற ஒரு ஐடியா வந்துடும். நிச்சயமாக வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். முடியரசனை பற்றி முந்தைய ஆண்டு வினாக்கள், இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்றதையும் தெளிவாக பார்த்துருவோம். கொஸ்டின் பார்க்கும்போது தான் நமக்கு எப்படி கேட்பாங்க, நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், இதை தாண்டி வேறு என்ன கொஸ்டின்லாம் கேட்கலான்ற ஒரு ஐடியா வரும். சரிங்களா? அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, முடியரசன் டாபிக் பார்த்துடலாம். ஆசிரியர் குறிப்பு. முடியரசன் வந்து இயற்பெயர் வந்து துரைராசுங்க. இயற்பெயர் துரைராசு. துரை துரைன்னு சொல்லுவோம் இல்லையா, முடி முடி சொல்கிறவங்கலாம் துரை சுரை, சும்மா ஷார்ட்கட் மாதிரி போட்டு வச்சுங்க. படிக்கும் போது ஷார்ட்கட் போட்டு படிச்சிங்கன்னா மறக்காது. முடியரசன் இயற்பெயர் வந்து துரைராசு. இவர் பெற்றோர் பெயர் வந்து சுப்ராயிலு சீதாலட்சுமி. இவர் தமிழாசிரியராக காரைக்குடு காரைக்குடி உயர் மீசு மீசு உயர்நிலைப் பள்ளியில் தான் தமிழ் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருப்பார். பரமமலையில் இவருக்கு வந்து பரமமலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? குன்றக்குடி அடிகளாரால். ஓகே, எப்படி கேட்பாங்கன்னா குட்டி முடியரசனுடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கவியரசு யாரால் வழங்கப்பட்டது? குன்றக்குடி அடிகளாரால். எப்போது எந்த இடத்தில் நடந்த விழானா பரம்புமலையில். அவ்வளோதான் கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பேரறிஞர் அண்ணாவால் பாராட்ட பெற்றவர். அண்ணா இவர் என்ன சொல்றாருன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு பாராட்டு. ஏன்னா அண்ணாவோடையும் பெரியாருடையும் ரொம்ப நெருங்கி பழகியிருப்பார், க்ளோஸாக பழகியிருப்பார். அடுத்தது யார் சொல்லியிருப்பா பாருங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பெரியார் சொல்லியிருப்பாரு. கவிஞன் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டு தானே இந்த பகுத்தறிவு கவிஞன் முடியரசன் அப்படின்னு சொன்னது தான் வந்து பெரிய அப்படின்னு சொன்னது வந்து பெரியாரால் பாராட்டப்பட்டிருப்பார். இவர் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்கள் மூத்தவர். பாரதிதாசனே இவரை பா அப்படி பாராட்டியிருப்பார். என் மூத்த வழித்தோன்றல், எனக்கு பின் இவ் கவிஞன் அப்படிலாம் பாரா பாரதிதாசனே பாராட்டியிருப்பார். சரிங்களா? அடுத்தது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, க்ளோஸாக பழகிருப்பார், நெருங்கி ஃப்ரெண்டா. இவர் இயற்றிய நூல்கள்லாம் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, முடியரசன் கவிதைகள் இவர் இயற்றிய நூல்கள். இதெல்லாம் இல்லாமல் இவர் இயற்றிய நூல்கள் பார்ப்போம். இங்கே பாருங்க, ஊன்றுகோல், யார் கவிஞன், இளம்பெரு வழுதி, புதியதொரு விதி செய்வோம், முடியரசன் கவிதைகள், வீரகாவியம், காவியப்பாவை, பூங்கொடி, இது எல்லாமே முடியரசன் இயற்றிய நூல்கள் தான். சரிங்களா? அடுத்தது இவர் வந்து பூங்கொடி என்னும் காவியத்துக்காக தமிழக அரசு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல தமிழக அரசு பரிசு வழங்கியது. சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். அவரே சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டாராம். இவரது கவிதைகளை சாகித்ய அகாடமி தமிழிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்துள்ளது. சாகித்ய அகாடமி இவரது கவிதைகளை. ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாடுகின்ற தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டின் தென்படுமோ மொழியுணர்ச்சி என்ற வரிகள் முடியரசனின் தணியாத தண்டமிழ் காதலை வலியுறுத்துகிறது. ஊர் வந்து தேனி மாவட்டம் பெரியகுளம். நூல்கள் பார்த்துட்டோம் இல்லையா? விருது வந்து பாவேந்தர் விருது பெற்றிருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில். கலைமாமணி விருதையும் பெற்றிருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். ரெண்டாயிரமாம் ஆண்டு இவரது படைப்புகள் எல்லாத்தையும் தமிழக அரசு நாட்டுடைமையாக்கியுள்ளது. இன்னொரு முக்கியமான ஆண்டு என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. நாலு ஆண்டு இவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? கவியரசு என்ற பட்டம் பரமமலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப்பட்டது. சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் மொத்தமாக பார்த்துடலாம். முடியரசன் பொது தமிழில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் டாப்பிக்கில் தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்படுபவர் யாருன்னா முடியரசன் தான். சரிங்களா? திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு யார் பாராட்டியிருப்பா? அண்ணா பாராட்டியிருப்பா, பார்த்தோம் இல்லையா? அடுத்தது முடியரசன் இயற்றாத நூல்னு கேட்குறாங்க. என்னென்ன நூல் இயற்றிருக்காங்க முடியரசன்? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இந்த மூன்று நூலுமே முடியரசன் இயற்றிருப்பாங்க. அடுத்தது வந்து காசுக்கு பாடிபவன் கவிஞனல்லன், இதுக்கு சாரி கா காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன். அந்த யார் கவிஞன்ற பாடல்ல இந்த வரி வரும். கூழுக்கும் மீசைக்கும் பாடுபவன் கவிஞன் அல்லன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஓல்டு புக்கில் இருக்கும் இந்த பா பாடல் வரிகள். இது ஆசிரியர் வந்து கூறியவர் வந்து முடியரசன். அடுத்தது வந்து தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் எதுனா பூங்கொடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பூங்கொடின்ற காவியம் தமிழக அரசின் பரிசு பெற்றது. தமிழக அரசின் அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு பாருங்க. பூங்கொடி கொஸ்டின் கேட்கறதுக்கே அதுக்கப்புறம் வேறு எதுவும் இருக்காது. ஸோ அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்தே நிறைய கொஸ்டின் ரிப்பீட் ஆகும். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் யார் வழங்கினா? குன்றக்குடி அடிகளார். அடுத்தது இங்கே முடியரசனை பற்றி என்ன பாடலாம்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. ஆ பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, யார் கவிஞன், முடியரசன் கவிதைகள், புதியதொரு விதி செய்வோம், இதெல்லாம் யாருடைய நூல்னா முடியரசனுடைய நூல்கள். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் முடியரசன். மீசு உயர் தமிழாசிரியராக பணியாற்றுறார். அடுத்த கொஸ்டின்ல அவர் என்னவா பணியாற்றுறாரு, ஆசிரியரா இல்லை தமிழ் ஆசிரியரா, இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். நம்ம அதை தெளிவாக படிச்சுட்டோம்னா எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? பூங்கொடி. கவியரசன் கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. அதான் பார்த்துட்டோம் இல்லையா? இது மூணுமே அவர் எழுதின நூல். காவியப்பாவை, வீரகாவியம், காவியப்பாவை, பூங்கொடி, இது எல்லாமே அவருடைய எழுதின நூல்கள். சரிங்களா? அடுத்தது வீரகாவியம் யாரு? முடியரசன். பொறுத்துக. இயேசு காவியம் கண்ணதாசன். ஒளிப்பறவை நா காமராசன். சகாராவை தாண்டாத ஒளிப்பறவை வந்து சிற்பி பாலசுப்ரமணியம். சகாராவை தாண்டாத ஓட்டங்கள் தான் நா காமராசன். முடியரசன் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாததுன்னு கேட்குறாங்க. இயேசு காவியம் தான் வந்து யார்? இயேசு காவியம் ஆல்ரெடி மேலே பார்த்த மாதிரி கண்ணதாசனா? எஸ், கண்ணதாசன் தான். பூங்கொடி, காவியப்பாவை, இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. சுரதா, சுரதா உங்களுக்கு என்னன்னு தெரியும். சுரதா வந்து என்ன பாடல்? எச்சில் இரவு. முடியரசன் வந்து பூங்கொடி. பூங்கொடி நூல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தமிழக அரசின் பரிசு பெற்றது. வாணிதாசன் கொடிமுல்லை. ஆலந்தூர் மோகனரங்கன் பள்ளிப்பறவை. பூங்கன் அதே ரிப்பீட்டாக இருக்கு பாருங்க. பூங்கொடி, பூங்கொடி வந்து யாரு? முடியரசன். கொடிமுல்லை கொடிமுல்லை யாரு? கொடிமுல்லை வந்து வாணிதாசன். ஆட்டநந்தி ஆதிமாசி ஆதிமந்தி கண்ணதாசன். பட்டத்தரசி சுரதா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஆசு ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரினும் ஆள்கான துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான். இந்த கவிஞனாவான் யார் கவிஞன்ற டாபிக்ல வர்றது தான் பாடியவர் வந்து முடியரசன். இது ஓல்டு புக்கில் இருக்குது. சரிங்களா? Eighth book. அடுத்தது முடியரசன், இது ஒரு நூறு பெயர். அவங்க நூல் என்ன நூல் இருக்கு? முடியரசன் வந்து காவியப்பாவை தெரியும் உங்களுக்கு. சச்சிதானந்தன் வந்து ஆனந்தத்தேன். குமரகுருபரர் வந்து சகலகலா வலிமான். கண்ணதாசன் கா மாங்கனி. கண்ணதாசன் தான் மாங்கனி. குன்றக்குடி அடிகளார் கவியரசன் என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா முடியரசன் வழங்கப்பட்டது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இன்னும் ஒரு கொஸ்டின் இருக்குது. முடியரசன் வந்து இதில் என்ன ஆசிரியர் சிறப்பு பெயர்லாம் கேட்குறாங்க. முடியரசனோட சிறப்பு பெயர் என்னது? கவியரசு என அழைக்கப்படும். சுரதா வந்து சுரதாவோட சிறப்பு பெயர் வந்து கலைமாமணி. சரிங்களா? அடுத்தது வந்து மருதகாசி. மருதகாசி திரைக்கவி திலகம். வாணிதாசன் பாவலர்மணி. அடுத்தது முடியரசன் இயற்பெயர் கேட்குறாங்க. சிறப்பு பெயர் கேட்டாங்க, இயற்பெயர் கே முடியரசனோட இயற்பெயர் என்னது? துரைராசு. தெரியும் இல்லையா நம்மளுக்கு? முடியரசன் இயற்பெயர் தெரியும். சுரதாவோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன். கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. வாணிதாசனோட இயற்பெயர் வாணிதாசனுடைய எத்திராசுலு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் முடியரசனை பற்றி. அடுத்தது ஸ்கூல் புக்கில் மிஸ் பண்ணது டாபிக் ஏன்னா விட்டுருந்தோன்னா அதை ஸ்கூல் புக்கில் இருந்துச்சுன்னா அதையும் தேடி பார்த்துடலாம். சரிங்களா? Thank you friends. முடியரசனை பற்றி நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டோம், நோட்ஸ் பார்த்துட்டோம். அதை தாண்டி ஸ்கூல் புக்லேயும் என்னென்ன டாபிக் எதனா மிஸ் பண்ணியிருந்தோன்னா இதையும் சேர்த்து பார்த்துருவோம். ஏன்னா இப்படி படிக்கும்போது நிச்சயமாக இதிலிருந்து ஒரு கொஸ்டின் கூட வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. சரிங்களா? ஸ்கூல் புத்தகத்தில் எந்தெந்த புக்கில் இருக்குன்னா சிக்ஸ்த்தில் டேர்ம் டூவும் நியூ புக்கில், ஓல்டு புக்கில் எயித்தில் டேர்ம் த்ரீலேயும் இருக்குது, லெவன்த் புக்லேயும் இருக்குது. சரிங்களா? நானிலம் படைத்தவன் என்ற சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டேர்ம் டூவில் இயல் மூன்றில் அவருடைய பாடல் வந்து கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகரம். இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா, ஒரு தமிழன் வந்து எப்படி இருந்தான், ஊரு நகரம் நாடு என முறைப்படுத்தி வா நாகரிகம் வாழ்க்கையை வாழ்ந்தான். நெய்தல் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என நிலத்தை நால் வகைப்படுத்தினான். ஒரு தமிழன் வந்து வாழ்ந்த முறையை வந்து ரொம்ப சிறப்பாக சொல்றது தான் இந்த நானிலம் படைத்தவன். அது இல்லாமல் இவர் வந்து கடல் பயணம்லாம் மேற்கொண்டாங்க தமிழர்கள். அவங்க கடல் பயணம் மேற்கொண்டு அதில் வெற்றியும் பெற்றாங்க. ஏலம் லவங்கம் முதலிய பொருட்களை கொண்டு வணிகமும் செஞ்சாங்க. ஸோ இதுதான் இந்த நானிலம் படைத்தன்ற டாபிக்ல அவர் முடியரசன் சொல்லப்பட்டது. இவர் நூல்வெளி பார்க்கும்போது முடியரசன் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். சரிங்களா? முடியரசன் வந்து என்னென்ன இயற்பெயர் வருது? துரைராசு, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களையும் எழுதியிருக்காரு. திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்டப்பட்டவர். அப்படி பாராட்டியவர் யாருன்னு பார்த்தோம், அண்ணா. சரிங்களா? இப்பாடல் புதியதொரு விதி செய்வோம் எனும் பாடலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது இவர் வந்து பழைய ஓல்டு புக்ல, சரிங்களா, எயித்துல யார் கவிஞன் என்று பாடுவார். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன். க கவிஞன்னா எப்படி இருக்கணும்? ரொம்ப தைரியமா, த ரொம்ப எதை தப்பு தவறுகளை சுட்டி காட்டுறவனாகவும் வெறும் கூ கூழுக்கும் மீசைக்கும் ஆடுபவன் ஆசைப்படுபவன் கவிஞன் அல்லன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். இந்த பாட்டுமே கவிஞன்னா மக்கள் எப்படி இருக்கணும் பாருங்க, மக்களின் தலைவனாக தன்னை எண்ணி பாடுபவனே உண்மை மறவன், அவனே கவிஞன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது இதுல ஆசிரியர் குறிப்பு நான் கொஞ்சம் சிறப்பாகவே அதிகமாக விளக்கியிருப்பாங்க. அவரு க முடியரசன் வந்து பெயர் வந்து இயற்பெயர் துரைராசு, முடியரசன் இயற்பெயர் துரைராசு. பெற்றோர் பெயர் வந்து சுப்பராயலு சீதாலட்சுமி பார்த்தோம் இல்லையா? ஊர் வந்து தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். இதுல தேனி மாவட்டம் பெரியகுளம் இருக்குமா? வேற ஒரு புக்ல மதுரை மாவட்டம் பெரியகுளம்னு சொல்லியிருப்பாங்க. இயற்றிய நூல்கள் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, முடியரசன் கவிதைகள். இவர் பணி எங்க பணிபுரிஞ்சார்னா தமிழாசிரியரா பணிபுரிஞ்சார். எங்கன்னா காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில தான் பணியாசிரியர் ஆசிரியர் தமிழாசிரியர் பணிபுரிஞ்சிருப்பாரு. பட்டம் வந்து பரம்புமலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளாரால் இவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் தான் கவியரசு என்ற பட்டம். அடுத்தது வந்து இவர் இவர் அடுத்தது இவருக்கு வந்து பரிசு வந்து பூங்கொடி எனும் பரி காவியத்திற்காக தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பரிசு வழங்கியது. ஆல்ரெடி பார்த்தது தான். சிறப்பு முடியரசன் பாரதிதாசன் பரம்பரை தலை பரம்பரை தலைமுறை கவிஞர்கள் மூத்தவர் என அழைக்கப்படுகிறார். தந்தை பெரியார், அண்ணா ஆகியோரோடு ரொம்ப க்ளோஸா பழகியிருப்பார். சரிங்களா? இந்த திராவிட நாட்டின் வானம்பாடின்ற பட்டத்தையே இவருக்கு அண்ணாவால தான் வழங்கப்பட்டிருக்கும். அடுத்தது லெவன்த் புக்கில் பூக்கட்டும் புதுமை என்ற டாபிக்ல கொடுத்திருப்பாங்க. பாரதிதாசன் பரம்பரையின் மூத்த தலைமுறை கவிஞர் யாருன்னா கவியரசு முடியரசன். இவரோட சிறப்பு பெயர் என்னன்னா கவியரசு. இயற்பெயர் என்னன்னா துரைராசு. அப்பா அம்மா பேரு சீதாராமு மற்றும் சாரி அப்பா அம்மா பேரு சுப்பராயலு சீதாலட்சுமி. இப்ப இவர் எப்ப பிறந்தார்னா ஏழு பத்து ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிறந்தவர். துரைராசி என்ற தமது பெயரை முடியரசன் என்று மாற்றிக்கொண்டவர். பாரதிதாசனோடு மிக நெருங்கி பழகி அவருடைய முற்போக்கு எண்ணங்களை ஏற்றுப்பாடு. அதான் பாரதிதாசனோடு நெருங்கி பழகியிருப்பார். சரிங்களா? அடுத்தது தந்தை பெரியாரிடத்திலும் பேரறிஞர் அண்ணாவிடத்திலும் நெருங்கி பழகியவர். ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். இவரே ஜாதி மறுப்பு திருமணம் தான் செஞ்சு கொண்டாராம். சடங்குகளை மறுப்பவர். தமது மறைவின் போது தமது மறைவின் போது எச்ச எச்சடங்குகளும் வேண்டா என்று, இதுவும் ஒரு கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சில. தமது மறைவின் போது எச்சடங்குகளும் வேண்டா என்று உரைத்து அவ்வாறே நிறைவேற செய்தவர் யாருன்னா முடியரசன் துரைராசு. காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராகவும் பணிபுரிந்தார். இவர் இயற்றிய நூல்கள்லாம் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை என் என்னும் காப்பியங்களையும் முடியரசன் கவிதைகள் என்ற கவிதை நூலையும் எழுதி வெளியிட்டார். இவரது கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும், சாகித்ய அகாடமியே வந்து இவருடைய கவிதைகளை இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டது. பூங்கொடி என்ற காவியம் ஆல்ரெடி பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தமிழக அரசின் பரிசு பெற்றது. பரமமலையில் நடந்த விழாவில் கவியரசு என்ற பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. ஓகேங்களா? அவ்வளோதான் முடியரசனை பற்றி. முடியரசனை பற்றி ஓவராலாக எல்லாமே பார்த்துருக்கோம். நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் ஃபுல்லாக நம்ம அந்த டாப்பிக்லேருந்து வெளியவே போகக்கூடாது. தமிழில் நூறுக்கு நூறு ஃபுல் சென்டம் வாங்கணும் அப்படின்னா நம்ம நிறைய தேடி நிறைய ஃபுல் எஃபர்ட் நிறைய போடுற மாதிரி இருக்கும். யார் என்ன சொன்னாலும் நம்மளுடைய படிக்கிற விதத்தை நம்ம தனித்துவம் மாற்றணும். படிக்கிற நோட்ஸை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள்.